அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலுக்கும் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில் சந்திப்பு. ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து விலகவில்லை, விலக்கவும் இல்லை, ராங்கே பண்டார தெரிவிப்பு. அனைத்து சமூகத்தையும் பாதுகாக்கும் வகையிலான அரசாங்கத்தை ஸ்தாபிப்பதாக அனுர வாக்குறுதி. தமது ஆட்சியில் ரத்தினம் மற்றும் ஆபரண தொழில்துறையை பாதுகாப்பதாக சஜித் தெரிவிப்பு. அரசு சேவையை டிஜிட்டல் மயப்படுத்துவதாக நாமால் அறிவிப்பு. வங்காள விரிகுடா கடற்பிராந்தியத்திற்கு செல்வதை தவிர்க்குமாறு மீனவர்களுக்கு அறிவுறுத்தல்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கைக்கு வருகை தந்துள்ள இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலுக்கும் வடக்கு கிழக்கு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்று மாலை நடைபெற்றுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன், சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோரும் பாராளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், தர்மலிங்கம் சித்தார்த்தன் ஆகியோரும் இந்த சந்திப்பில் பங்கேற்றுள்ளனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனும் இந்த சந்திப்பில் பங்கேற்றுள்ளார். தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு, ஜனாதிபதி தேர்தல் நிலவரம் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தான் விலகவில்லை எனவும் விலகியுள்ளதாக பரப்பப்படும் தகவல் உண்மைக்கு புறம்பானது எனவும் பாலித ரங்கே பண்டார இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தார்.
මම තාම මහලේකම් ධූරයෙන් නිල වශයෙන් ඉල්ලා අස්වීම කරලා ඒ වගේම පක්ෂේ නායක රනිල් වික්‍රමසිංහ මහතා මාව මහලේකම් ධූරයෙන් ඉවත් කළා කියලා මේ දක්වා නිල දැන්වීමක් මට කරලා නැහැ.
பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நான் உத்தியோகபூர்வமாக விலகவில்லை. அதேபோன்று கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து என்னை நீக்கியுள்ளதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவும் இல்லை. பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து என்னை நீக்கியுள்ளதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு நான் அடிபணிந்துள்ளதாகவும் ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளது.
මාධ්‍ය තුළ මේ වනවිට මා මහලේකම් ධූරයෙන් ඉවත් කළ බවත්
எனக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள சகல குற்றச்சாட்டுகளையும் அடுத்த வாரத்துக்குள் முன்வைத்து அவற்றை நிறைவு செய்வேன் என்பதை அறிவிக்கின்றேன்.
මන්ත්‍රී ධූරයෙන් සහ පුද්ගල හික්මීම ඇති බවත් විවිධ චෝදනා ඇති බවත් ප්‍රවෘත්ති කිහිප දෙනෙකු විසින් පළ කරලා තියෙනවා.
எனக்கு எதிராக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளுக்கு நான் விரைவில் பதிலளிப்பதற்கு தயாராகியுள்ளமையே அதற்கான காரணமாகும்.
මට විරුද්ධව ඇති චෝදනා සියල්ල ඉදිරි සතිය තුළ ඉදිරිපත් කර අවසන් කරන ලෙස හෘදවන්තයෙන් සහ හෘදයාංගමයෙන් සියලු දෙනාගෙන් මම ඉතා ඕනෑකමින් ඉල්ලා සිටිනවා.
நானும் எனது குடும்பத்தின் உறுப்பினர்களும் தொடர்ச்சியாக அரசியல் பழிவாங்கலுக்கு உட்படுத்தப்பட்டவர்கள் என்பதை நினைவுபடுத்துவதோடு பழிவாங்கலையும் எனக்கு எதிரான மிலேச்ச செயற்பாடுகளையும் நிறுத்துமாறு பொறுப்பு வாய்ந்த தரப்பினரிடம் கோரிக்கை விடுக்கின்றேன்.
මන්දයත් මේ සියලු චෝදනාවලට නුදුරේදීම මම පිළිතුරු ඉදිරියට බලාපොරොත්තු වෙන නිසා.
பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நான் விலகினாலும் என்னை விலக்கினாலும் நான் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் ஐக்கிய தேசிய கட்சியின் ஆதரவாளன் என்பதை கூறுகின்றேன்.
මමත් මගේ පවුලේ උදවියත් දිගින් දිගටම දේශපාලන පරිපිලීම් වලට අදහස් දැක්වීම අවසන් කරනවා.
சகலருக்கும் வெற்றி கிட்டட்டும்.
බොහොම ස්තුතියි.
Sri Lanka decides.
இயலும் Sri Lanka இளைஞர் மாநாடு தற்போது நடைபெற்று வருகின்றது. சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் இந்த மாநாடு நடைபெறுகின்றது. மகரகம தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தில் இந்த மாநாடு நடைபெறுகின்றது.
மனம் வாடி துன்பம் மிக உழன்று.
ජාතික ගීය ගායනයට ඔබ සියලු දෙනාට ඇරයුම්.
ஒவ்வொரு சமூகத்தினதும் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையிலான அரசாங்கம் ஒன்றை உருவாக்குவதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார்.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் தேர்தல் பிரசார கூட்டம் நேற்று மட்டக்களப்பு ஓட்டமாவடி பிரதேசத்தில் நடைபெற்றது.
අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට.
වෙනස වෙනස කිව්වට වැඩක් නෑ.
மாற்றம் மாற்றம் என கூறுவதில் பயனில்லை, மாற்றம் ஒன்று வேண்டும். எமது நாட்டில் இந்த இனவாத அரசியலை முறியடித்து தேசிய ஒருமைப்பாட்டுடன் கூடிய மாற்றம் ஏற்படுத்தப்பட வேண்டும். எமது நாட்டில் சிங்கள தமிழ் மக்களிடையே இனவாதம் இல்லை. எமது நாட்டில் இனவாதம் அரசியல்வாதிகளிடையே மாத்திரமே இருக்கிறது. நாட்டு மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க முடியாத சந்தர்ப்பத்தில் அவர்கள் இனவாதத்தை கையில் எடுக்கின்றனர். தெற்கில் சிங்கள இனவாதம் தூண்டப்படுகிறது, கிழக்கில் முஸ்லிம் இனவாதமும் வடக்கில் தமிழ் தேசியவாதமும் தூண்டப்படுகிறது. இதுவே எமது நாட்டின் அரசியல். எனவே எமக்கு என்ன வேண்டும்? இனவாதத்தை தோற்கடிக்கும் அரசியல் தேவை. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மொட்டு கட்சியின் அரசாங்கம் எவ்வாறு உருவாக்கப்பட்டது? இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மஹிந்த தோற்கடிக்கப்பட்டார். மஹிந்த தரப்பு மீண்டும் வெற்றி பெற்றது எவ்வாறு? இனவாதத்தின் மூலமே அவர் வெற்றி ஈட்டினார். அவர்கள் வெவ்வேறு திட்டங்களை வகுத்து பல்வேறு குழுக்களை பயன்படுத்தி மீண்டும் இனவாதத்தை திட்டமிட்டு உருவாக்கினார்கள். முஸ்லிம் மக்களை குறிவைத்து தாக்குதலை நடத்தினார்கள். கருத்தடை செய்யும் வைத்தியர்கள் இருப்பதாக கூறினார்கள். மொட்டுக்கட்சி மீண்டும் இனவாதத்தை தூண்டுகிறது என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். தற்போது மொட்டுக்கட்சிக்கு என்ன நடந்துள்ளது? ஒரு பகுதி நாமலிடமும், ஒரு பகுதி மஹிந்தவிடமும், மற்றும் ஒரு பகுதி சஜித் பிரேமதாசவிடமும், ஒரு பகுதி ரணிலிடமும். அப்படியானால் இந்த முகாம்களுக்கு வாக்களிப்பீர்களா? நாட்டிற்கு இனவாதமற்ற அரசியல் மாற்றம் தேவை. இன்று இனவாதம் இல்லாத ஒரே முகாம் தேசிய மக்கள் சக்தி. நினைவிற்கொள்ளுங்கள், அனைத்து அடிப்படை வாதத்துக்கும் எதிராக சட்டத்தை அமல்படுத்தும், தேசிய ஒற்றுமையை பாதுகாக்கும், அனைத்து மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும், அனைத்து மக்களின் உரிமைகளை பலப்படுத்தும் பயங்கரவாதத்தை அனுமதிக்காத ஒரு அரசாங்கத்தை அமைப்போம்.
தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம்.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கை காலத்தில் ஐந்து அல்லது ஆறு தலைவர்கள் மாத்திரமே ஒரு நாட்டினுடைய தலைவரை தீர்மானிக்கக்கூடிய வாக்கு கிடைக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த இடைத்தரகர்கள் சொல்ல வேண்டியதை நாங்கள் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு தெரியும், கடந்த இருபத்தி நாலு வருடங்கள் இந்த முஸ்லீம் அரசியல் என்று சொல்லப்படுகின்ற விடயம் எந்த அளவுக்கு அது பரிமாறப்பட்டுக் கொண்டிருக்கிறது நாங்கள் அறிவோம். அன்புக்குரிய வாக்காளர் பெருமக்களை, நாங்கள் இவர்களை இன்னும் நம்ப வேண்டுமா என்ற கேள்வி எங்கள் மனதிலே இருக்கிறது, இல்லாமல் இல்லை. இருந்தாலும் எங்களுடைய பரம்பரை அரசியல் எங்களை விடுவதாக இல்லை. எங்களுடைய பெற்றோர்கள் இந்த கட்சிக்கு வாக்களித்தார், எங்களுடைய தாய் இந்த கட்சிக்கு வாக்களித்தார், அந்த கட்சிக்கே நாம் வாக்களிக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானத்திலே சிலர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேசிய மக்கள் சக்தியை நோக்கி பாரிய மாற்றம் இந்த நாட்டிலே நடைபெற்றிருக்கிறது என்பதை நாங்கள் நிச்சயமாக அறிந்தவர்களாக இருக்கின்றோம்.
தனது ஆட்சியில் ரத்தினம் மற்றும் ஆபரண தொழில்துறைக்கு பொற்காலம் பிறக்கும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். இதற்கான புதிய கொள்கை பிரகடனம் ஒன்றை உருவாக்கவுள்ளதாகவும் அவர் கூறினார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச ரத்தினக்கல் ஆபரணத்துறை சார்ந்தவர்களை நேற்று கொழும்பில் சந்தித்தார்.
අපි මැණික් සහ ස්වර්ණාභරණ ප්‍රතිපත්තිය පිළිබඳව කාලයක් පුරාවටම සාකච්ඡා කරලා තිබෙනවා. මේ අපි යෝජනා කරන හැම දෙයක්ම අපි අනිවාර්යයෙන්ම පහුගිය කාලෙට අපි දැක්කා හිටි හැටියේම විවිධ ගජමිතුරු සම්බන්ධකම් තුළ විවිධ බහුජාතික සමාගම් ශේෂ්ත්‍රය
ரத்னம் மற்றும் ஆபரண தொழில்துறை தொடர்பில் நாம் பல வருடங்களாக கருத்து தெரிவிக்கிறோம். நாம் யோசனை முன்வைக்கின்ற அனைத்து விடயங்களையும் கட்டாயமாக நாம் நடைமுறைப்படுத்துவோம். அதிகாரத்தில் உள்ள சிலரை பயன்படுத்தி சில வெளிநாட்டு நிறுவனங்கள் ரத்னம் மற்றும் ஆபரண தொழில்துறையை தமக்கு ஏற்ற வகையில் பயன்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிப்பதை நான் அவதானித்திருக்கின்றேன். எமது அரசாங்கத்தில் அவ்வாறான செயற்பாடுகளுக்கு ஒருபோதும் நான் சந்தர்ப்பம் அளிக்கப் போவதில்லை என்பதை தெளிவாக கூறுகிறேன்.
හැබැයි අපි
எனினும் புதிய தொழில்நுட்பத்துடன் பயணிக்க வேண்டும்.
සජිත් ප්‍රේමදාසවත් සජිත් ප්‍රේමදාසගේ කණ්ඩායමවත් සමගි ජන බලවේගය සමගි ජන සන්ධානය මොනම හේතුවකටවත් අපි මුදලටවත් අවදානම වරප්‍රසාද කිසිම කෙනෙකුට කිසිම ආයතනයකට කිසිම සංවිධානයකට අලෙවි වෙන්නේ නැහැ කියන කාරණා මම ඔබ සියලු දෙනාටම කියන්න කැමතියි.
சஜித் பிரேமதாசவோ சஜித் பிரேமதாசவின் அணியோ ஐக்கிய மக்கள் சக்தியோ ஐக்கிய மக்கள் கூட்டணியோ எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பணத்துக்கோ வேறு அரசியல் கட்சிகளுக்கோ அல்லது வேறு நிதி நிறுவனங்களுக்கோ அடிபணிய மாட்டோம் என்பதை அறிவிக்கிறேன். பல்வேறு நிதி நிறுவனங்கள் ரத்தின மற்றும் ஆபரண கைத்தொழில் துறையை அற்றுப்போகச் செய்கின்றன. அதனை உடனடியாக தடுக்க வேண்டும்.
විවිධ බහුජාතික සමාගම් අපේ ප්‍රකල්කරුවන්ගේ අවස්ථාවන් අහිමි කිරීම අපි අනිවාර්යයෙන් අපි බොහෝම උනන්දු බොහෝම ඕනෑකම බලාගෙන සිටිනවා මේ රටේ ජනතාව ජනවරම ලබා ගැනීම.
நாட்டு மக்கள் நமக்கு ஆணையை வழங்கும் வரையில் மிகவும் பொறுமையாக காத்திருக்கிறேன். அந்த ஆணை கிடைத்தவுடன் ரத்தின மற்றும் ஆபரண தொழில்துறைக்கு பொற்காலம் பிறக்கும் என்பதை தெரிவிக்கின்றேன். எனினும் நாட்டின் அபிவிருத்திக்காக உங்களது வளர்ச்சி எனக்கு தேவைப்படுகின்றது. தாய்லாந்து மற்றும் ஹாங்காங்கை நோக்கி நகரும் பயணத்துக்கான வசதிகளை நாம் ஏற்படுத்திக் கொடுப்போம்.
ඒ ජනවරමත් සමග මම අවංකව ඔබට කියනවා මැණික් සහ ස්වර්ණාභරණ හොංකොං රට දක්වා යන ගමන මේ පහසුකම් ඔක්කොම අපි ලබා දෙන්නම්.
எனினும் அந்த பயணத்தை வெற்றியடைய செய்யும் பொறுப்பு உங்களையே சாரும்.
හැබැයි ඒ ගමන ක්‍රියාත්මක කිරීමේ වගකීමත් ඔබ සියලු දෙනාම සතු වේ.
டிஜிட்டல் மயமாக்கலூடாக வினைத்திறனான சேவைகளை வழங்குவதற்கு தனது நிர்வாகத்தின் கீழ் அரசு சேவை செயற்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட மக்கள் பேரணி நேற்று களுத்துறையில் நடைபெற்றது.
රාජපක්ෂ මැතිතුමන්ට, මහින්ද රාජපක්ෂට.
ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණට.
රට වෙනුවෙන් අපි තීන්දුව තීරණ ගන්න. රාජ්‍ය සේවයේ
நாங்கள் நாட்டுக்காகவே தீர்மானங்களை எடுக்கின்றோம். பொது சேவையின் கண்ணியத்தை நாங்கள் பாதுகாக்கின்றோம். டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் அரசு சேவைகளை வழங்குகிறோம். கடவுச்சீட்டை பெற இளைஞர்கள் வரிசையில் காத்திருக்க தேவையில்லை. இதனால் என்ன தெரிகின்றது? இன்றைய உலகில் தொழில்நுட்பம் அதிகமாக உள்ளது. இந்த தொழில்நுட்பத்தை நாம் ஏற்கனவே அறிமுகப்படுத்தினோம். போராட்ட களத்தினால் தொழில்நுட்பங்கள் நிறுத்தப்பட்டு மீண்டும் வரிசையில் நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலை மாற வேண்டும். இந்த அரசாங்கம் வந்தாலும் மாறாத கொள்கைகள் இருக்க வேண்டும். அவற்றை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி சட்டங்களாக மாற்றுவோம். அதனால் அரசு சேவையை டிஜிட்டல் மயமாக்க வேண்டும். டிஜிட்டல் மயமாக்கல் மூலம் அரசு சேவைகள் கட்டாயமாக்கப்பட வேண்டும். அதன் மூலமே மக்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களை தீர்க்க முடியும். அரசு துறையில் கண்ணியம் காக்கப்படுகிறது. எனவே அதற்கு தேவையான சட்ட ஏற்பாடுகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை நாம் செய்து வருகிறோம் என்பதை நீங்கள் நினைவிற்கொள்ள வேண்டும்.
හදනවයි කියන එකත් අපි ඔබ තමුන්නාන්සේලාට මතක් කරන්න ඕන.
செப்டம்பர் இருபத்தோராம் தேதி பொதுமக்கள் தமது பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும் என சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவிக்கின்றார். ஜனாதிபதி வேட்பாளர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா பங்கேற்ற மக்கள் சந்திப்பொன்று நேற்று மத்துகமையில் நடைபெற்றது.
සමහරු දකින්නේ දේශපාලනය තේරෙන්නේ නැහැ, ඒක හන්ද මෝඩ වැඩක් කරා කියලා.
சிலருக்கு அரசியல் தெரிவதில்லை. இதனால் அவர்கள் முட்டாள்தனமான வேலைகளை செய்கின்றனர். எனினும் தமக்கு அரசியல் தெரியும் என அறிந்த தரப்பினர் இத்தனை காலமும் தவறான தீர்மானங்கள் எடுத்தனர். அவர்களை தவறான தரப்பினரை பாராளுமன்றத்துக்கு அனுப்புகின்றனர். இலக்கு அற்ற அர்ப்பணிப்போடு செயற்படக்கூடிய இயலுமையற்ற மூளை இல்லாதவர்களுக்கு நாட்டை வழங்கும் பட்சத்தில் என்ன நடக்கும்? எமது முழு வாழ்வும் இருளில் மூழ்கும். நான் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் மக்கள் பக்கத்திலேயே இருந்திருக்கின்றேன். மக்களுக்காகவே தீர்மானங்கள் எடுக்கின்றேன். எனது அரசியல் வாழ்வு தொடர்பில் துளியும் சிந்திக்காமல் உங்களுக்காக அர்ப்பணிப்போடு செயற்படுகின்றேன். தவறான அரசியல் தலைவர்களுக்கு வாக்களித்து மீண்டும் நாட்டை அதல பாதாளத்தில் தள்ள வேண்டாம். யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். இதனூடாக மாற்றம் அடையுங்கள். செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி பொதுமக்கள் தமது பொறுப்பை உரிய முறையில் நிறைவேற்ற வேண்டும்.
උන්වහන්සේලා වෙනස් වෙන්න අපි ගෞරවයෙන් ඉල්ලා සිටිනවා සැප්තැම්බර් විසිඑක තමුන්වහන්සේලාගේ යුතුකම ඉෂ්ට කරන්න.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு கோரி கண்டியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மக்கள் சந்திப்பில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
இந்த முறை எங்கட வேட்பாளர் இந்த இந்த முறை இனவாதம் பேசவே இயலாம், இனவாதம் என்ற சாமான விற்கலாம், ரைட்? அப்படியான ஒரு இதண்டா அந்த அறகலை நடந்ததால் நடந்துச்சு. இப்போ ஒருத்தரும் இனவாதம் பேசலாம், இனி பேசுறது பொருளாதார கொள்கையை தான் பேசலும். பொருளாதார கொள்கைண்டா இந்த நாட்டில் எங்கட அணியில் இருக்கிற பொருளாதார நிபுணரை விட வேற எங்கேயும் மிகுதா? கபீர் ஹஷீம், ஹர்ஷ டி சில்வா, எரான் விக்ரமரட்ன இவங்களை மிகச்ச யாரும் வேற எந்த பாட்டிலையும் மீறாங்களா? இல்லை. ஜேவிபி யார் நிதியமைச்சர் கேளுங்க பாப்போம். இந்த ஹதுனத்தை கொண்டு போடவா? நிதியமைச்சர் கொண்டு தவற விளங்கப்படுத்தலுமா? எங்க யார் இருக்கிற ஒருத்தரும் இல்லை. அதே மாதிரி தான் ரணில் விக்ரமசிங்க, அவரை விட்டா வேற யார் இருக்கிறாங்க? ரவி கருணாநாயக கொண்டு போடலுமா? ஒரு முறை கொடுத்து பார்த்து தான் என்ன நடந்தேன் மத்திய வங்கிக்கு. இதெல்லாம் கதை இல்லையா? இப்ப இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கிற நிலைமையில மக்கள் யோசிக்கணும். இந்த தேர்தலில் அப்பழுக்கற்ற ஒரு தலைமையாக சஜித் பிரேமதாசை வெல்ல வைக்கிற பணியை முடிச்சு போட்டு தான் மற்ற விஷயங்களை பார்ப்போம்.
வெனிசுலா நாடுல என்ன இருக்கிறது? எண்ணெய் எக்ஸ்போர்ட்ல மிக முக்கியமான ஒரு நாடு வெனிசுலா. அங்கே ஆட்சிக்கு வந்தது இங்க ஜேவிபி போல இருக்கக்கூடிய கூட்டம் தான். இன்று நாடு சீரழிஞ்சு வைத்திருக்கிறது. சரியான முடிவுகள் எடுத்துக்கொள்ளலாம். என்ன இருந்தும் பல பிரச்சனைகள் வந்து இப்ப சிவில் ஓ கூட அங்கே ஆரம்பிக்க போகும். ஏன் இங்க இருக்கக்கூடிய ஜேவிபி போல கொள்கையில் இருக்கிறவர்கள் தான் அங்கே ஆட்சிக்கு வந்தார்கள். இப்ப ஆட்சியை கொண்டு போற இல்லை. அதனால தான் நாங்கள் சொல்றது, அவர்கள் பின்படுத்தக்கூடிய கொள்கைகள் இப்போது உலகத்திலே நிராகரித்த கொள்கை. அந்த கொள்கையை வைத்துக் கொண்டு நாடொன்று முன்னுக்கு சொல்ல போக முடியாது. அதனால நாங்கள் அன்று பெரும்பான்மை சமூகம் எடுத்த பிழையான முடிவு, கோட்டாபே ராஜபக்ச அவர்களுக்கு ஆட்சியை கொணவரத்துக்கு அவர்கள் எடுத்த பிழையான முடிவுனால சஜித் பிரேமதாசக்கு வாக்களித்த ஐம்பத்தஞ்சு லட்சம் மக்களும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கோட்டாபேக்கு வாக்களிக்காம இருந்த மக்கள் கூட நாங்கள் எல்லாரும் கஷ்டப்பட்டோம். அவர்கள் மட்டுமல்ல போலியில் இருந்தது, நாங்களும் போய்த்து போலியில் இருந்தோம். அவர்கள் எடுத்த பிழையான முடிவுனால். அதனால இன்று நாங்கள் பிழையான முடிவு எடுத்தால் மீண்டும் வரலாறிலே அதே நிலைமைக்கு இந்த நாடு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
யாழ் நல்லூர் கந்தனின் உற்சவத்தை முன்னிட்டு தமிழ் மொழிக்கும் மண்ணுக்கும் கலாசாரத்துக்கும் பெருமை சேர்க்கும் வகையில் மிக பிரம்மாண்ட முறையில் சக்தி எஃப்எம், சக்தி டிவி மற்றும் நியூஸ் ஃபர்ஸ்ட் இணைந்து நிர்மாணித்துள்ள சக்தி வளாகம் இன்று மாலை உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்படவுள்ளது.
வணக்கம். நல்லை கந்தனை பார்வையிடுவதற்காக அலங்கார கந்தனுடைய திருவடிகளை நோக்கி நாட்டினுடைய எட்டு திக்கிலும் இருக்கின்ற பக்த அடியார்கள் யாழ் நகரை நோக்கி வருகை தந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இந்த விசேட தருவாயிலே நியூஸ் ஃபர்ஸ்ட் சக்தி டிவியினுடைய யாழ் நல்லூர் விசேட வளாகமானது யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியிலே அமைந்திருக்கின்ற பாரதியார் சிலைக்கு அருகாமையிலே தற்போது அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த விசேட வளாகமானது இன்றைய தினம் நான்கு மணி அளவிலே உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விசேட வளாகத்திலே இலத்திரனியல் ஊடகங்கள் சம்பந்தமான கண்காட்சி கொண்டு இடம்பெற இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் சக்தி டிவியினுடைய அரிதான திரையிலே தோன்றி ஒரு செய்தி வாசிப்பாளராகவும் அறிவிப்பாளராகவும் வருவதற்கான அரிய வாய்ப்பு இங்கிருக்கின்ற இளவல்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றது. ஆகவே நீங்களும் வந்து இதிலே பங்கு பெற்றலாம். நாளையும் நாளை மறுதினமும் திரைப்பரீட்சை நடைபெற இருக்கின்றது. நியூஸ் செய்திகளுக்காக யாழ் நல்லூர் விசேட வளாகத்தில் இருந்து நான் ஜீவானந்தம் லாவண்யன்.
மலையகத்தின் தந்தை என போற்றப்படுகின்ற அமரர் சௌமியமூர்த்தி தொண்டமானின் நூற்றி பதினோராவது ஜனனதின நிகழ்வு இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. கொழும்பு பழைய நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் அமைந்துள்ள அவரது உருவச்சிலைக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பிரதிநிதிகள் மலர்மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைமையகமான சௌமிய பவனில் பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. இந்த நிகழ்வுகளில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நீர்வழங்கல் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சருமான ஜீவன் தொண்டமான், கட்சியின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான், கட்சியின் தவிசாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மருதபாண்டி ராமேஸ்வரன், தொழில் ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் உள்ளிட்ட கட்சியின் பல முக்கியஸ்தர்கள் பங்கேற்றிருந்தனர். அமரர் சௌமியமூர்த்தி தொண்டமான் சுதந்திர இலங்கையில் உருவான முதலாவது நாடாளுமன்றத்தில் அவர் இலங்கை இந்திய காங்கிரஸ் உருவாக்கத்துக்கு முக்கிய பங்களிப்பு வழங்கி அதன் தலைவராகவும் செயற்பட்டுள்ளார். முக்கிய பல அமைச்சுக்களை வகித்துள்ள அவர் இலங்கையில் சிறந்த ஒரு தேசிய தலைவராகவும் செயற்பட்டார். வடக்கு வங்காள விரிகுடாவின் ஆழமான கடற்பிராந்தியத்துக்குள் பிரவேசிப்பதை தவிர்க்குமாறு மீனவர்கள் மற்றும் கடற்படையினருக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. வங்காள விரிகுடாவின் வடபகுதியை சூழவுள்ள வளிமண்டலத்தில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும் சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன் காரணமாக அந்த கடற்பிராந்தியங்களில் மணிக்கு எழுபது தொடக்கம் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த மழையுடனான காற்று வீசும் கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்தி அறிக்கையில். வணக்கம்.